RS leadership YouTube channel மூலியமாக வரவேற்கிறோம். எது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவையானவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். பணம் சம்பாதிக்க பல வகையான பிஸ்னஸ் இருக்கிறது. இதில் ஒன்று யூடியூப் சேனல். இதற்கு படிப்போ பணமோ வயதோ அனுபவமோ தேவையில்லை. நல்ல நட்புடன் புரிதல் இருந்தால் போதும். உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ திறமைகளோ நடிப்போ கதையோ பாட்டோ எதுவாகவும் பதிவு செய்யலாம். நட்பின் மூலமாக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக பல வகையான நன்மைகளும் வருமானங்களும் கிடைக்கும். அனுபவம் என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் பல வகையான ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்திருக்கலாம், ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம், பல இழப்புகளை சந்தித்திருக்கலாம். இவை எல்லாமே நமக்கு ஒரு அனுபவங்கள், பாடங்கள். நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் பட்ட அனுபவங்களே போதுமானது. நம்முடைய அனுபவங்களை ஒரு வீடியோவாக பதிவு செய்து நமது RS YouTube channel மூலியமாக வெளிப்படுத்தும் போது அதன் மூலியமாக உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். எந்த வயதினரும் செய்யலாம். உங்கள் வீட்டிலிருந்து உங்கள் செல்போன் மூலிமா ஒரு வீடியோ பதிவு உங்களுடைய அனுபவங்களை பேசி அனுப்பினால் போதும். யூடியூப் மூலமாக நீங்கள் பல வீடியோ பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். அதில் பல பேர் ஏதோ ஒன்று சமையல் செய்கிறத போடுவாங்க, டான்ஸ் ஆடுறத போடுவாங்க, குழந்தை விளையாடுறத போடுவாங்க, கதை சொல்லுவாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறாங்க. தெருவில் நாய் விளையாடுறதும் படம் பிடிப்பாங்க, குரங்கு விளையாடுறதும் படம் பிடிப்பாங்க, காக்கா, குருவி, கிளி, பூனை, எலி, நாய், இப்படி ஏதோ ஒரு அனிமல்ஸை கூட அது செய்யக்கூடிய சேட்டைகளை படம் பிடிச்சு யூடியூப் மூலிமா பதிவிடுறதுனால வருமான வாய்ப்புகளாக இன்றளவில் உலகமெங்கும் பல பேர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு சிறு தொழில் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பது தான் எங்கள் நோக்கம். உங்களின் வருமானத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு வழிகாட்டுதல். எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, எவ்வளோ மணி நேரம் பார்க்குறாங்க என்பது தான் அவங்களுக்கு தேவை. இதில் இருக்கிற கண்டென்ட்டை பற்றி அவங்களுக்கு தேவையில்லை. நாம் என்ன தொழில் பண்ணுறோம், இந்த தொழில் எவ்வளோ பேருக்கு நன்மையை தரும் என்பதை பார்ப்பார்கள். எனவே நம்முடைய தொழில்களையும் விளம்பரப்படுத்தலாம், நடிப்பின் மூலியமாகவும் எடுத்து காட்டலாம். இந்த சேனல் மூலியமாக பேசினாலே போதும். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறது, அம்மா கிட்ட பேசுகிறது, குழந்தைங்க கிட்ட பேசுகிறது, கணவர்கிட்ட பேசுகிறது, நண்பர்கிட்ட பேசுகிறது, இது போன்ற சந்தோஷங்களை பதிவு செய்தாலும் போதும். பல பேரிடம் பல வகையான கலைத்திறமைகள் கொட்டி கிடக்கிறது. நடிப்பாலோ, டான்ஸாலோ, இசையாலோ, பாட்டாலோ, கதையாலோ, நடனத்தாலோ ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு கிடைக்காம இருப்பதால் திறமைகள் முடங்கி கிடக்கிறது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு இந்த சேனல் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். தேவையானவர்கள் உடனே உறுப்பினராக இணையலாம். உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் யார் வேண்டுமானால் உறுப்பினராக சேரலாம். இருக்கும் இடத்தில் இருந்தபடியே ஃபாலோ பண்ணலாம். என்ன செய்யலாம் என்பதை சொல்கிறோம். அதன்படி செய்தால் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சம்பாதிக்கலாம்.
இலங்கை தமிழர்கள் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உடனடியாக உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். RS leadership YouTube channel மூலியமாக சிறுகதை ஷார்ட் ஃபிலிம் தயாரித்து வருகிறோம். இதில் நடிக்க விருப்பம் உள்ளவர்களையும் வரவேற்கிறோம். உங்கள் வயதுக்கும் திறமைக்கும் ஏற்ற அங்கீகாரம் கதாபாத்திரம் வழங்கப்படும். இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் ஒன்றிணைந்து செயல்படுபவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்போம். இன்றளவில் உலகமெங்கும் பல பேர் பல பேருக்கு பல வகையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யூடியூப் மூலியமாகத்தான் பல பேருடைய வாழ்க்கையை அறிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகளை உதவி செய்ய நினைப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். RS leadership YouTube சேனலும் அதன் அடிப்படையில் தான் வேலை வாய்ப்பின் மூலியமாக உதவிகள் செய்து வருகிறோம். வாய்ப்புக்காக காத்திருக்காமல் நமக்கான வாய்ப்பை நாமே உருவாக்கிக் கொள்வோம் என்ற அடிப்படையில் இந்த யூடியூப் சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. சாதிக்க நினைப்பவர்களை சந்திக்க விரும்புகிறோம். வாருங்கள். நல்லதை நாலு பேருக்கு சொன்னால் போதும், இந்த உலகம் உங்களை கவனிக்கும். உங்களுக்கான அங்கீகாரத்தையும் வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.